அனைவருக்கும் வணக்கம். கேம்பெயினில் பதிவு செய்த அங்கன்வாடி மாணவர்களை 2025-26 கல்வியாண்டில் முதல் வகுப்பில் Admit செய்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் அங்கன்வாடி மாணவர்களை முதல் வகுப்பில் Admit பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒன்று, டெர்மினல் கிளாஸஸ்க்குலாம் டிசி ஜென்ரேட் பண்ணி இஷ்யூ பண்ண வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது, ஸ்டூடெண்ட்ஸை வந்து நெக்ஸ்ட் கிளாஸஸ்க்கு ப்ரொமோட் பண்ணி ஒன்றாம் வகுப்புக்கு நேரம் 0 இருக்கா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே ஸ்டூடெண்ட் சம்மரின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி முதல் வகுப்புக்கு நேரம் 0 இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு முதல் வகுப்புல எந்த ஒரு மாணவர்களுமே கிடையாது, புதிதாக பதிவு செய்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் எப்படி அங்கன்வாடி மாணவர்களை முதல் வகுப்புல Admit பண்றது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். அதுக்கு திரும்ப ஸ்டூடெண்ட் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சப் மெனு நிறைய ஓப்பன் ஆகும். அதுல என்ரோல்மெண்ட்டுக்கு கீழே ஸ்டூடெண்ட் அட்மிஷன் 2025-26 இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுல மூணாவதா campaign 2025-26 இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா சென்ற கல்வியாண்டு அங்கன்வாடியில படித்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பெயின் மூலமா முதல் வகுப்புல நமது பள்ளியில சேர்றதா விருப்பம் தெரிவித்த மாணவர்களை பதிவு செஞ்சிருப்பீங்க. அந்த விவரங்கள் எல்லாமே இங்க இருக்கும். ஆல்ரெடி நீங்க வந்து பதிவு பண்ண விவரங்கள். ஸோ இந்த மாணவர்கள்ட்ட வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சென்ற கல்வியாண்டு அங்கன்வாடியில படிச்சிருப்பாங்க, இந்த கல்வியாண்டு நமது பள்ளியில முதல் வகுப்பு சேரதா சொல்லியிருப்பாங்க. நீங்க அதை பதிவு பண்ணியிருப்பீங்க இந்த கேம்பெயின்ல. ஸோ ஒரு சில காரணங்களால அவங்க தொடர்ந்து முதல் வகுப்பு நமது பள்ளியில சேர முடியாமல் போகலாம். ஸோ அதனால Admit பண்றதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இங்க தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு Admit பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி கன்ஃபார்ம் பண்ணும்பொழுது அந்த மொபைல் நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு OTP வெரிஃபிகேஷனுக்காக சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதையும் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க. எப்படி Admit பண்றது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த ரெண்டாவதா இருக்கக்கூடிய மாணவரை நம்ம Admit பண்ண போறோம். ஸோ அதுக்கு ஆக்ஷன் கீழே கிரீன் கலர்ல அட்மிட்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மாணவரினுடைய சுய விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மாணவருடைய பெயர் வந்து தமிழ் ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அவருடைய ஆதார் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது நீங்க ஆதார் நம்பர் இல்லாட்டாலும் 0 அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாலும் சேவ் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் அவருடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாமே நீங்க பதிவு பண்ணியிருப்பீங்க, போன வருடமே கேம்பெயின்ல பதிவு பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் அவருடைய மதம், ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவருடைய சாதி சான்றிதழ் உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எஸ்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நம்பர்ஸ் என்டர் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க இங்க கிளிக் பண்ணி நோவே நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த தாய்மொழியை கிளிக் பண்ணீங்கன்னா ட்ராப் டவுனில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரத்த வகை தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து பிளட் குரூப்பை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் தேவை கிடையாது. மாற்றுத்திறனாளி வகைகள் அதை கிளிக் பண்ணீங்கன்னாலும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் சரியான ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா not applicable select பண்ணிக்கோங்க. அடுத்து RCH எண் தெரிஞ்சா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. பிறப்பு சான்றிதழ் எண் தெரிஞ்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் தேவை கிடையாது. நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இது மொத்தம் 5 பக்கங்கள் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் செகண்ட் பேஜ்ல வந்து குடும்ப விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. செகண்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னா குடும்ப விவரங்கள் பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாணவனுடைய தாய், தந்தை அல்லது பாதுகாவலனுடைய விவரங்களை பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய பெயர், அப்பாவுடைய பெயரை இங்கே தமிழ்ல பதிவு பண்ணணும். அப்பாவுடைய கல்வி தகுதி, அவர் என்ன படிச்சிருக்காரு அதை கிளிக் பண்ணீங்கன்னா SSLCயா, அதாவது 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரா, 12ஆம் வகுப்பா, கிராஜுவேட்டா, போஸ்ட் கிராஜுவேட்டா, எம்ஃபிலா, ஸோ இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. 8வது வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்காரு, இல்லை அவர் ஸ்கூலுக்கே போகலை அப்படின்னாலும் இதில் சரியான ஒன்றை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தந்தையருடைய தொழிலை பதிவு செய்யவும். ஸோ அந்த ஆராவை கிளிக் பண்ணீங்கன்னா government, private, self employee, daily wages, not applicable, unemployee, சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவரினுடைய தந்தையினுடைய ஆதார் எண் பதிவு பண்ணிக்கோங்க. நீங்க அந்த மாணவரினுடைய அப்பா அம்மா இரண்டு பேருடைய டீட்டெயில்ஸையும் பதிவு பண்ணாலும் பதிவு பண்ணலாம், அல்லது யாராவது ஒருவருடைய விவரங்களை கூட நீங்க பதிவு பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நெக்ஸ்ட் சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் தேர்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 3 அப்படின்னு சொல்லி தகவல் தொடர்பு விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா கைபேசி எண்ணை பதிவு செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நீங்க பதிவு பண்ண மொபைல் நம்பரே இருக்கும். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு OTP ஒன்று சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்துல எல்லா கலர்ல இருக்கக்கூடிய வெரிஃபையை கிளிக் பண்ணிக்கோங்க. வெரிஃபையை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பேரண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க, ஒரு OTP ஒன்று சென்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வெரிஃபை கிளிக் பண்ணிட்டு அந்த பேரண்ட்டுக்கு கால் பண்ணுங்க. OTPயை என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா வெரிஃபைடு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். OTP verify பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் நம்பர் அந்த மாணவருக்கு என்ன உறவு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ செலக்ட் ரிலேஷன்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ அது வந்து என்னன்றதை சரியான ஒன்றா அப்பாவா அம்மாவா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, இமெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை, இருந்துச்சுன்னா பதிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தொடர்பு முகவரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து அந்த மாணவரனுடைய அட்ரஸை என்டர் பண்ணிக்கோங்க. கதவு எண், நெக்ஸ்ட் தெருவினுடைய பெயர், நகரத்தினுடைய பெயர், நெக்ஸ்ட் மாவட்டத்தினுடைய இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஓப்பன் ஆகும், செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தாலுகா அதையும் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பின்கோடை என்டர் பண்ணிக்கோங்க.
என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நிரந்தர முகவரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மேலே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு முகவரி, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரி. ரெண்டும் ஒரே தான் இருந்துச்சுன்னு சொன்னா இரண்டும் ஒரே முகவரி அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வேற வேறையா இருக்கலாம். உதாரணமா அவங்களுடைய நிரந்தர முகவரி ஒன்றா இருக்கும். அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்காக இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி தொடர்பு முகவரி இந்த மாதிரி ரெண்டும் வேற வேறையா இருக்கும். ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னு சொன்னா இரண்டும் ஒரே முகவரி அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அது வந்து ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நம்ம கொடுத்துட்டோம்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஜ் வந்து ஃபில் பண்ணிட்டோம். இது 4வது பேஜ். மாணவரின் கல்விசார் விவரங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அவரை எந்த வகுப்புல நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தான் சேர்க்கிறோம். ஸோ அதனால அந்த வகுப்பு இருக்கட்டும். நெக்ஸ்ட் பிரிவு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அது ஏ செக்ஷன், அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் அட்மிஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஒன்று வச்சிருப்பீங்க, அதை ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருப்பீங்க, அதில் பார்த்து நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேர்க்கை தேதி, அவரை என்னைக்கு நீங்க சேர்த்தீங்க அப்படின்றது அந்த டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க அதுல வந்து அந்த அந்த ஃபார்ம்ஸ்ல வச்சிருப்பீங்க, அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கேலண்டர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுக்கு நீங்க அந்த அட்மிஷன் ஃபார்மை கையில வச்சுக்கோங்க. ஸோ அதை பார்த்து நீங்க இந்த இடத்துல டேட்டையும் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பயிற்று மொழின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்து சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் 5th page வந்துடும் நமக்கு. நெக்ஸ்ட் மாணவர் அரசின் சத்துணவு திட்டத்தில் இணைந்து கொள்ள விரும்புகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் இணைந்திருந்தால் மட்டும்தான் அவருக்கு வந்து யூனிஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால இது எல்லாருக்குமே எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவர் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் இணைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாணவருக்கு பஸ் பாஸ் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது சரியான ஒன்று பார்த்துக்கோங்க. எஸ்ஆ நோவான்னு பார்த்துக்கோங்க. நோனா நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்னா எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாணவர் விடுதி மாணவரான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அவர் ஹாஸ்டலர்னா விடுதி மாணவர்னா ஹாஸ்டலா செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்டில இருந்தா வராரு அப்படின்னு சொன்னா டேஸ் கலரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ரிஜிஸ்டர்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட் நேம் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அவங்களுக்கு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவரை வந்து Admit பண்ணதுக்கான ப்ரூஃபு. நெக்ஸ்ட் இது வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கணும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் PDF கொடுத்துருங்க. இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கெச்சம் வந்து சைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர் சைன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. கோ பேக் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ Admit பண்ண ஸ்டூடெண்ட்ஸை நம்ம போய் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல செக் பண்ண போறோம். ஸோ அதாவது அங்கன்வாடியில் படித்த மாணவரை முதல் வகுப்புல நம்ம இப்போ Admit பண்ணியிருக்கோம். அப்படி Admit பண்ணதை எப்படி கன்ஃபார்ம் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துடும். ஸோ கீழே இப்போ ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாணவரும் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ அவருடைய நேம் வந்துருச்சு. திரும்ப நீங்கள் ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் சம்மரியும் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நேரம் 0ன்னு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாய், அதாவது ஒரு மாணவர் வந்து நம்ம Admit பண்ணிட்டோம். ஸோ இதே வழிமுறைகளை பின்பற்றி மற்ற மாணவர்களையும், அதாவது அங்கன்வாடியில் படித்த மாணவர்கள் முதல் வகுப்புல நமது பள்ளியில் சேர்றாங்களான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு மாணவரையும் நம்ம Admit பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல 6 மாணவர்கள் இருந்தாங்க. ஒரு மாணவரை நம்ம Admit பண்ணிட்டோம். ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாணவர்கள் இருக்காங்க. இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அங்கன்வாடியில் படித்த மாணவர்களை நமது பள்ளியில் முதல் வகுப்புல Admit பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers. ஃபைனலாக இங்கே இருக்கக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க.